ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம இலக்கியா வந்து எப்படியாச்சும் இந்த இதை வந்து எடுத்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட எண்ணம் இல்லை. ஆனாலும் இந்த நேரமை வந்து நமக்கு மாறணும், நம்ம எப்படியாச்சும் ஒரு வேலைக்கு போகணும். நம்ம அத்தையும் நம்ம கௌதமுடைய அம்மா அவங்க ரெண்டு பேருமே அத்தை தான், அவங்க ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருக்கணும். நம்ம வந்து இவங்க கூட இருக்கோமே, இவங்களை நம்ம எப்படி பார்த்துக்க போகிறாங்க, இவங்களை நம்பி வந்துட்டோமே, இவங்களால நம்ம நடு ரோட்டில் நிற்க போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இவங்க இருந்துக்கிட்டு பகலாக உழைச்சி பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபதம் எடுக்கிறாங்க இலக்கியாவும் கௌதமும். அதுக்கப்புறம் இவங்க கோவிலில் அடுத்து எங்கே போகிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தாங்களே, அவங்களுக்கு தங்கறதுக்கு இப்போ இடம் கிடைச்சதுனால சரி இன்றைக்கி நைட்டு இங்கேயே தூங்கிக்கலாம், நாளைக்கு காலையில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த நேரத்தில் ஒரு ஃபோன் கால் வருது. யாருடைய ஃபோன் கால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த கௌதம் அஞ்சலியோட சி அஞ்சலியும் கார்த்தியும் வந்துக்கிட்டு அவங்கள வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க ஃபோன் பண்ணி. அதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்றத ஒரு சின்ன ரீகேப்பாக பார்த்தலாம். அங்கே என்ன நடக்குதுன்னா பார்ட்டி ரொம்பவே கோலாகலமாக நடந்துட்டுருக்கு. இந்த பார்ட்டியில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செக்யூரிட்டியோட வச்சு அழகாக பண்ணிட்டு இருக்காங்க. பார்ட்டின்னா சும்மா பார்ட்டி இல்லைங்க, தடபுடலாக விருந்து சாப்பாடு அப்படின்ட்டு சரக்குலேருந்து எல்லாமே இருக்குது, டிஜே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சு அப்படியே அசத்திட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அதில் அப்படியே அதறி போயிருக்காங்க மொத்த பேரும். அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா இந்த அஞ்சலி வந்து என் பேரை தான் நீங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வைக்க போகிறீங்க, எல்லா பிஸ்னஸ் வீட்லேருந்து எல்லாம் என்னுடைய பேராக தான் இருக்கணும், அஞ்சலி அஞ்சலி இல்லம், அஞ்சலி கன்ஸ்ட்ரக்ஷன், அஞ்சலி பில்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தத்தில் என் பேர் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் அந்த கார்த்திகிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தா. அதனால் இந்த நேமை வந்து இப்போ ரிவீல் பண்ண போகிறாரு இந்த கார்த்தி. அதில் அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க எல்லாருமே. இப்போ நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். நம்ம கௌதம் என்டர்பிரைசஸ் அப்படின்னு இருக்கிற எல்லாத்துலேயுமே இப்போ அஞ்சலி என்டர்பிரைசஸ், அஞ்சலி இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அஞ்சலியோட பேரில் மாறப்போகுது. இதை நான் மாற்ற போகிறேன். ஏன்னா அந்த கௌதம்ன்ற சாப்டர் க்ளோஸ் ஆயிடுச்சு, இனிமேல் அந்த சாப்டரை ஓப்பன் பண்ண நான் விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொன்னதும் எல்லாரும் கை தட்டுறாங்க. ஆனால் ஒருத்தரை தவிர யார் இந்த ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சவங்க தான் இந்த பைரவி தான். பைரவி இருந்துக்கிட்டு என்னது இது கார்த்தி, இதெல்லாம் சரியே படாது. ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லாருக்குமே அஞ்சலி அப்படின்னா யாருன்னே தெரியாது, அது புது கம்பெனின்னு நினச்சிட்டு அப்புறம் வந்த ஒரு இதுவுமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம கம்பெனியோட டைஅப் வச்சுக்கவும் யாரும் விரும்ப மாட்டாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு டெண்டர் எந்த ஒரு இதுவுமே வராது. அதனால் பைரவி கன்ஸ்ட்ரக்ஷன் மாற்றுறது தான் நல்லது அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியாதுங்க ஆண்டி, கண்டிப்பாக முடியாது. ஏன்னா மொத்த கன்ஸ்ட்ரக்ஷனும் என் பேரில் தான் இருக்கணும், ஏன்னா இந்த வீட்டோட மகாராணியே நான் தான், எல்லாமே என் பேரில் தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இந்த தாட்சாயினி காதில் குசு குசு குசுன்னு இது எஸ்எஸ்கே என்னத்தையோ ஓதிட்டு இருக்கான். என்ன அப்படின்னு பார்த்தா, தாட்சாயினி நம்ம பிளான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, இந்த ப பதவி பிரமாணம் யாருக்கு அப்படின்ட்டு அஞ்சலியும் பைரவும் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிறாங்க. இதை யூஸ் பண்ணி எப்படியாச்சும் மொத்த சொத்தையும் நம்ம ஆட்டையை போட்டு போயிடணும், இதில் தான் நம்மளுடைய எலிப்பொறி எப்படி வைக்கிறேங்க அப்படின்ற திறமை இதில் தான் ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுங்க ரெண்டு குசு குசுன்னு இருக்க உடனே சரி சரி இதை அப்புறம் பேசிக்கலாம், சந்தோஷமான நேரத்தில் எதுக்காக இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாட்சாயணி சொல்ல, அதுவும் சரிதான், ஆனால் பேர் வந்து என் பேர் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி அடி அடித்து சொல்கிறாங்க. உடனே சரி அப்புறம் பார்த்துக்கலாம், இந்த கொசுவை அடித்து போகிறதுக்கு ஒரு நேரம் வராமல் போயிடும், அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி இருந்துக்குன்னு சரி விட்டு தொலைலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து யாராச்சும் ஒரு ஒருத்தர் வெறுப்பேற்றணும்னு வச்சுக்கோங்க, இந்த கொஞ்சம் நேரம் சீரியஸாக போயிட்டு இருந்துச்சுல்ல அந்த மொமெண்ட் வந்து ரிலீஸ் ஆகி கொஞ்சம் நமக்கு கேப்ஷன் கிடைக்கும்ல, ஸ்மைலி கேப்ஷன். அதனால் யாருக்கு ஃபோன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இலக்கியாவுக்கு தான். இலக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி பயங்கரமாக அவளை கலாய்க்கிறோம், சந்தோஷத்தை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துக்கிட்டு இலக்கியாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பண்ணுமா பண்ணு, அவளை வெறுப்பேற்றுறதுன்னா சாதாரண விஷயமா, அவளை பண்ணால் எனக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே சொல்ல சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை போடுறா. ஃபோனை போட்டு என்ன இலக்கியா வீடியோ காலில் வந்திருக்கான்னு பார்க்குறியா, பாரு இந்த வீட்டவே நாங்கள் மாற்றிட்டோம், இந்த வீடு உங்கள் கிட்ட இருக்கிற வீடு குருவிக்கார வீடு மாதிரி இருந்துச்சு, இப்போ பார்த்தியா கலர் கலராக ஜொலிக்குது, வீடே பல பல பலன்னு இருக்குது, எல்லாத்தையும் மாற்றிட்டோம், உங்கள் ரூம்லேருந்து பாத்ரூம் வரை எல்லாத்தையும் மாற்றிட்டோம், எல்லாமே இப்போ சூப்பராக இருக்குது, எல்லாமே அஞ்சலி கார்த்தி அஞ்சலி கார்த்தின்னு எங்கள் காதில் சொல்லிக்கிட்டே இருக்க மாதிரியே இருக்குது, இந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, இந்த மொமெண்ட்டை வந்து நாங்கள் சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படின்றத உனக்கு சொல்லணும் இல்லையா, ஏன்னா நீ முன்னாள் மகாராணி இல்லை இந்த வீட்டுக்கு, அதனால் இப்போ இந்த வீட்டோட முதல் மகாராணியும் நான் தான், கடைசி மகாராணியும் நான் தான் அப்படின்றத உனக்கு சொல்லணுன்றதுக்காக தான் பண்ணோம் அப்படின்னு சொல்ல, என்னடி சொல்கிறேன் நீ சொல்கிற எதுவுமே எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் சொல்கிறது உனக்கு எதுவும் புரியாது, புரியவும் வேணாம், ஏன்னா நீ அதெல்லாம் பார்க்கறதுக்கு இப்போ உயிரோடு இருக்க மாட்டே அப்படின்னு, நீ இதெல்லாம் கலந்துக்கலன்னு சொல்லிட்டு வைத்தியர்ச்சல்ல பேசுகிற அப்படின்னு தான். அப்படியெல்லாம் இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா இப்போ நீ சந்தோஷமாக இருக்க, ஆனால் கொஞ்ச நேரம் நீ சாவ போறியே அப்படின்னு சொல்ல, என்னடி சொல்கிற அப்படின்னா, அதுவா பாம்பு வச்சிருக்கல, அந்த பாம்பு வெடிச்சு நீ மட்டும் சாவு, நான் ஏன் சாவணும், உங்ககிட்ட வந்து நான் சாவறதுக்கா, எனக்கு வயித்தெரிச்சல் தான், ஏன்னா நீ மட்டும் சாவ போகிறல்ல, அதனால எனக்கு வயித்தெரிச்சல் தான், உங்களை பார்த்து பாய் பாய் சந்தோஷமாக சாவு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. உடனே இவங்க எல்லாரும் அலறி அடிச்சுக்கிட்டு ஐயோ பாமா எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பக்கமும் அந்த பக்கம் தேடிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் அஞ்சலியோட ரூமில் வந்து ஒரு கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது, அது தாங்க பாமி. அது தெரியாமல் அந்த பாமை போய் தூக்கிட்டு வர அந்த பாம்பை ஃப்ளாஷ் பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே அந்த பாம் செதறிது வெடிச்சு, அதுக்கப்புறம் மொத்த பேர் மூஞ்சியை பார்க்கணுமே அப்படியே கறிக்கட்டை மாதிரி வீங்கிருக்கு, அந்த பார்க்கறதுக்கே கண்பெல்லாம் காட்சியாக இருக்குது. அப்பாடா இப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்குன்னு சொல்லிட்டு பெரும் மூச்சு விட்றாங்க இந்த இலக்கியா. அவ்வளோ நேரமும் இவங்க வந்து என்னென்ன பண்ணுறாங்கன்றத ரசிச்சுட்டு இருந்த நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் இவங்களுக்கு இதுதான் சரியான தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன செம்ம கோவத்தில் இருக்க இந்த அஞ்சலி இருந்துக்கிட்டு, ஏ இலக்கியா உன்னை சும்மா விட மாட்டேன்டி, இப்போ வேணா நீ தப்பிச்சிருக்கலாம் என்கிட்ட, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மாட்ட போகிற, அப்போ பாரு அப்படி லாரி டயருக்குள்ள மாட்டின தக்காளி மாதிரி தவளை மாதிரி உன்னை நசுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவத்தில் ஃபோனை கட் பண்ணிடுறான். இதுதாங்க செம்மையாக இருந்தது.